அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் panruti barani tailors பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு விஷயம் ஒன்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது. ஒன்றும் இல்லை, நம்மகிட்ட யூனிஃபார்ம் தைக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் அவங்க பிள்ளைங்களுக்கு தைக்கும்போது எல்கேஜியில் ஆரம்பித்தா ப்ளஸ் டூ வரைக்கும் யூனிஃபார்ம் நம்மகிட்ட தான் வருவாங்க. மற்ற துணியெல்லாம் தைக்கிறதுக்கு வர மாட்டாங்க. ஸோ ஏதோ சென்டிமெண்ட்டாக யூனிஃபார்ம் தைக்கும் போதெல்லாம் அவங்க எப்போ யூனிஃபார்ம் எடுத்தாலும் நம்மகிட்ட தான் வருவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு யூனிஃபார்ம் எடுத்துகிட்டு சில பேர்லாம் அதை ரெண்டு மூணு வருஷம் யூஸ் பண்ணிக்குவாங்க, அதுக்கு பிறகு தான் வருவாங்க. அப்படி தான் ஒருத்தவர் நம்மகிட்ட தைக்கிறவர் யூனிஃபார்ம் தான் தைப்பார் பிள்ளைங்களுக்கு. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தைச்சார் போல இருக்கு, ட்ரெஸ் எல்லாம் சின்னதாகிடுச்சுன்னு இப்போ புதுசாக யூனிஃபார்ம் எடுத்துக்கிட்டு வர்றாரு. அவருக்கு கடை மறந்து போச்சு, ரெண்டு மூணு வருஷத்துல கடை மறந்து போச்சு. எனக்கு ஃபோன் நம்பர் வச்சிருக்காரு. ஃபோன் பண்ணி கேட்டார், கடை எவ்வளோத்தாண்டா இருக்கு, கிராமம் அங்கசிட்டிபாளையத்துலேருந்து வர்றாரு, கடை எவ்வளோத்தாண்டா இருக்கு அப்படின்னு கேட்டார். நான் கடை அட்ரஸ் சொன்னேன். சொல்லும்போது இல்லை நான் அங்கே தான் நின்று கேட்டேன், கடையை காலி பண்ணின்னு புதுப்பேட்டைக்கு போயிட்டீங்கன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னாரு. அப்புறம் எங்கே நிற்கிறீங்க அப்படின்னா பக்கத்துலேயே தான் இருக்கிறாரு. திரும்பி பார்த்துட்டு வெளியில் இறங்கி பார்த்தேன், நின்று ஃபோன் பேசணும் வாங்கன்னு கூப்பிட்டேன். கடைக்கு வந்தார். யாருங்க நான் கடை காலி பண்ணின்னு போனதுன்னு சொன்னது அப்படின்னு கேட்டால், அதுவும் அந்த கடையில் தான் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷமா அந்த இடத்துல இருக்கேன். என்னால் முடிஞ்ச உதவிகளை அக்கம் பக்கம் கடைகளுக்கு செய்வேன். இருந்தாலும் சில பேர் எவ்வளவு ஒரு காழ்ப்புணர்ச்சியோட இருக்காங்க பாருங்க. இந்த உலகம் அப்படித்தான். நம்ம வேலை என்னவோ நம்ம அதை பார்த்துட்டு போயிடணும். அடுத்தவனை எதற்காகவும் நம்பி இருக்கக்கூடாது, சார்ந்து இருக்கக்கூடாது. அதே சமயம் அடுத்தவன் என்ன சொல்றான் அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்க கூடாது. நம்ம வேலையை நம்ம பாட்டுன்னு பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்கணும். அதுதான் இந்த சூழ்நிலைக்கு இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நல்லது. இதை இந்த முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் தான் இந்த வீடியோ. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.